இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. வருஷம் வருஷம் வந்து உன் பிறந்த நாளைக்கு வந்து நானும் உமாவும் சேர்ந்து எதனா ஒன்று பண்ணுவோம். இந்த வாட்டியும் எதனா ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம். நீ ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்த கேட்டுகிட்டு இருக்க, அது எங்களுக்கு வேணும் வேணும்னு. ஆனால் அதுக்கான சுச்சுவேஷனும் எங்ககிட்ட அமையல, அதுக்கான பைசாவும் இல்லை, அதுக்கான சூழ்நிலையும் அமையல. கிட்ட கிட்ட வந்து அது போயிட்டே இருக்குது. எங்களால் முடிஞ்சது இப்போதைக்கு உன்னை ராணி போல் பார்த்துக்குறோம். ஒரு நாள் உன்னை மகாராணி போல் பார்த்துப்போம். அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரில. கூடிய சீக்கிரம் உன்னை மகாராணி போல் பார்த்துப்போம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீயே என் தாயாக பிறக்கறதுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களா? ஆ.
காலேஜ் புளிக்குறேன்னா
தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
ஏய், இங்கே அடிக்கலாமா?
மாமா கொஞ்சம்
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
ஒரே மழை வாங்க வாங்க வாங்க, அது அப்படியே கிட்ட வந்துடும். பாப்பா வா, இங்கே இருந்தா போமா போமா, உன் ஹஸ்பண்ட் போ வீட்டுக்கு.
இந்த நொடி நேரம் என்னுயிரின் நேரம்,
அதேதான். ஐயா, காலங்கள் ஓய்ந்த பின்ன குடும்பம்னு பார்த்தா காதல் என்ன வாலிபம் தெய்வம்.
புன்னகையின் கோலம், இந்த
கேக்க
இனிமே முது வலி அந்த வலின்னா சொன்னா உனக்கு அவன்தான்.
நல்லா இருக்கு. ப்ளூ இல்ல ஒயிட்.
அதான் ஒரு நாலு துணி போட்டு ஆன் பண்ணிப்போம்.
ம். துணி போட்டு ஆன் பண்றாங்க.
நான் பாக்கல. இவங்க வீட்டு கலரே தான். வேற மாதிரி.
ஏன் ஒயிட் எதுன்னு வந்தா?
ஒயிட் தான் வரும் தனியா. ஏய், எப்பவுமே இது இப்படி தனியா வருது. அது தனியா தான் வரும். அது மட்டும் தான்.
இனிமே மொத்த துணி இதே போட்டு விட்டுரு, கையில தோசை நிற்கிறது.
கேட்காது.